வணக்கம். இந்த ஆண்டின் முதல் பாதியில் இந்தியர்கள் ஸ்வீடனை விட்டு அதிகமாக வெளியேறியுள்ளனர். ஜனவரி மற்றும் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இரண்டாயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஏழு இந்தியர்கள் ஸ்வீடனை விட்டு வெளிவந்துள்ளனர். இது கடந்த ஆண்டின் இதே காலத்தில் இருந்து நூற்றி எழுபத்தி ஒன்று சதவீதம் அதிகமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டுக்கு பிறகு இது முதன் முதலாகும். இது அளவுக்கு அடிப்படையாக கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இறுதியில் ஸ்வீடனில் ஐம்பதாயிரம் இந்தியர்கள் வசித்துள்ளனர். ஆனால் இப்போது முதன்முறையாக அதிகமாக இந்தியர்கள் குடிபெயர்வதை விட வெளியேறுகிறார்கள். ஸ்வீடன் இந்திய வணிக கவுன்சிலின் பொதுச் செயலாளரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ராபின் சுகியா கூறுகிறார். ஸ்வீடனில் சமீபத்திய காலங்களில் உயர்ந்த விலைவாசி, வீடுகளின் பற்றாக்குறை போன்ற காரணங்கள் இதற்கு முக்கியமான காரணமாக இருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முற்பகுதியில் அதிக தகுதி வாய்ந்த புலம்பெயர்வோருக்கான பணி அனுமதிகள் இருபது சதவீதமாக குறைந்துள்ளன. மேலும் இந்தியர்களுக்கான முதல் முறையிலான வேலைவாய்ப்பு உரிமம் முப்பது சதவீதம் குறைந்துள்ளது. ஐடி துறையில் பணி நீக்கங்கள் மற்றும் கடுமையான பணி அனுமதி விதிமுறைகள் இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் புகலிடம் கோருவோர் ஸ்வீடனுக்கு குடியேற ஆரம்பித்தனர். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்திய குடியிருப்பாளர்கள் அதிகரிக்க குடும்ப மறு ஒருங்கிணைப்பு மற்றும் நவீன குடியேற்ற சட்டங்கள் முக்கிய பங்காற்றின. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதற்காலையில் இந்தியர்களின் குடியேற்றம் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றாக குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இது குறைவாக காணப்படுவதால் ஐடி துறையில் தொழிலாளர் பற்றாக்குறையை நிரப்ப ஸ்வீடன் மேற்கொண்ட முயற்சிகள் தற்போது பலன் தரவில்லை. மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து எஸ் ஆர் கே.